Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாரதி கிட்ட வந்து வாசு வந்து சொல்கிறாங்க, ஆதிக்கு வந்து ஆபத்து இருக்குது, போய் முதல்ல போய் காப்பாற்று அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து கோவிலேருந்து ஓடி போய் காப்பாற்ற போராடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கோவிலில் வந்து குருக்கள் வந்து வராப்புல வந்தோடனே வந்து குருக்கள்கிட்ட உடனே வந்து மரகதம் வந்து சொல்கிறாங்க, பூவை போட்டு உடனே பார்த்துடலாமா அப்படின்னோடனே, இந்த மாதிரி அவசரம் கொடுக்குற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது, கோவிலுக்குன்னு ஒரு முறை இருக்குது, பூ எடுத்து போடுறதுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதை முதல்ல கோவிலில் போய் குளத்துல வந்து பாரதி போய் பண்ணிட்டு வரட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு மற்றதெல்லாம் விளக்கு போட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னோடனே ரத்னம் வந்து கேட்குறாப்புல, அப்படி என்ன உனக்கு பறக்கா வெட்டி, ஆ இந்த கோவிலில் தான் பரிகாரம் பண்ணணும்னு சொன்னேன், ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரில, ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் நல்லா தெரியுது, ஏதாவது ஒரு பித்தலாட்டம் பண்ணுறேன்னு மட்டும் தெரிஞ்சு உன்னை வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படிங்கிறாப்புல. தனம் வந்து சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி அறக்க பறக்க பண்ணுற, நீயே காட்டி கொடுத்துருவ போல, கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு அப்படின்னோடனே மணி வந்து ஃபோன் பண்ணி தனத்துக்கிட்ட பாரதிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வழக்கம் போல் நாடகம் போடுறாப்புல. போட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து அறிவு வந்து ஒரு முடிவு பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து ஆதிக்கு ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டுட்டு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஆதி உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு, முதல்ல நீ யார் என்னன்னு சொல்லு அப்படின்னோடனே பாரதியை பற்றிய முக்கியமான விஷயம் அப்படின்னோடனே கார் டக்குன்னு போயிட்டு இருந்தவர் பிரேக்கை போட்டுறாப்புல. போட்டுட்டு என்ன பாரதியை பற்றியா என்ன சொல்ல போகிறேன், கவலைப்படாத, ஒரு நல்ல விஷயந்தான் சொல்ல போகிறேன், கெடுதலெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னோடனே சரி என்னென்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே நீ யார் என்ன பேர் எதுவுமே சொல்லாமல் நீ சொல்கிறத எப்படி நான் நம்புறது அப்படின்னோடனே, இங்கே பாரு, பாரதியோட ஹஸ்பண்ட் வந்து இயற்கையாக வந்து இறக்கலை, அவரை வந்து யாரோ மேலே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆதிக்கு வந்து தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிற நீ அப்படின்னோடனே, அதுக்கு பின்னாடி வந்து ஒரு மாபெரும் ரகசியம் ஒன்று ஒளிஞ்சிருக்கு, அது உனக்கு தெரியணும்னா நீ வந்து நான் சொல்கிற இடத்துக்கு போ, அந்த டீ கடை கிட்ட அந்த அடிப்பட்ட இடத்துக்கு நீ போனேன்னா தன்னால் மேற்கொண்டு உனக்கு தேடி உண்மையே உன்னை தேடி ஓடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் நீ சொல்கிறத நம்ப முடியாது, ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னோடனே, வச்சா உனக்கு தான் லாஸ், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஒருவேளை வந்து இவன் சொல்கிறது உண்மையாக இருக்குமோ இல்லையோ, நம்ம முதல்ல போய் அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து காரை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காப்புல. பாரதி கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுடலாமா அப்படின்னோடனே வேணாம், அவங்கள ஏன் பதட்டப்பட வச்சுக்கிட்டு எதுவாக இருந்தாலும் நம்மளே போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சமயத்தில் அறிவு வந்து மா ஃபோனை வந்து மாடுலேஷனில் வாய்ஸ் மாற்றி பேசுகிறதுனால வந்து அவரால் கண்டுபிடிக்க முடியல நம்ம ஆதியால். ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அந்த வாசு வந்து மேலே அனுப்புன அந்த கார் ஓட்டி இடித்தவங்க ரெண்டு பேரும் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. சார் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க சார், இனிமே மேற்கொண்டு வந்து எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க, அன்றைக்கி ஏதோ தெரியாமல் பணத்தை காமிச்சு எங்களை இந்த மாதிரி பண்ண சொல்லிட்டீங்க அப்படின்னோடனே, இந்த இந்த பணத்தையும் வச்சுக்க, நீங்களும் ஒன்றும் நல்லவங்களாம் கிடையாது, அதை சொல்லியே என்கிட்ட எத்தனை தடவை மிரட்டி மிரட்டி காசு வாங்கினீங்க, அதெல்லாம் சரிதான், இந்த ஒரு இதோட சொல்லி நேற்று போன மாதிரி அதே இடத்துக்கு போங்க, இன்னொருத்தன் வந்து நிற்பான், அவனையும் அனுப்பி விட்ருங்க அப்படின்னு அறிவு சொல்கிறாப்புல. சரின்றாங்க.
அதுக்கடுத்தது ஆதி வந்து இங்கே கரெக்டாக டீ கடைக்கிட்ட வந்து உட்கார்றாப்புல. உட்காந்தோன்னே வந்து அந்த டீ கடைக்காரரை வந்து சொல்கிறாங்க, என்ன தம்பி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஆளையே காணுமே அப்படின்னோடனே, ஆமாம் கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் வந்து அறிவு ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. என்னமோ நான் சொன்னதை வந்து நீ நம்ப மாட்டே, எதுவும் செய்ய மாட்டே அப்படிங்கிற கரெக்டாக வந்து, ஆனால் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்க பார்த்தியா, அப்போ நான் சொல்கிறத வந்து நீ நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னு எனக்கு இதுலேருந்தே தெரியுது. ஒன்றெல்லாம் நான் எதுக்குடா நம்பணும், நான் வந்து ஏதோ ஒரு இது தெரிஞ்சுக்கிறதுக்காக விசாரிக்கிறதுக்காக தான் வந்தேன் தவிர நீ சொல்கிறத நம்பிலாம் கிடையாது. எது எப்படியோ நீ கவலைப்படாத, உன்னை தேடி உண்மை தானாக ஓடி வரும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வச்சிடுறாப்புல. இந்த பக்கம் பாரதி குளத்துல வந்து விட்டுட்டு வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி நான் எனக்கு ரொம்ப உயிர், அதனால் வந்து வா வாசு என்னை விட்டு போன மாதிரி ஆதி வந்து என் கூட வந்து லைஃப் லாங் இருக்கணும்னு நான் வேண்டுறேன், அவனுக்கு வந்து எந்த ஆபத்தும் வரக்கூடாது, ஆதி மேலே வந்து நான் அவ்வளோ காதல் வச்சுருக்கேன் அப்படின்னு வேண்டிட்டு விளக்க போட்டு தள்ளி விட்றாங்க. பார்த்தா குளத்துல வந்து ஒரு உருவம் மாதிரி தெரியுது, அந்த வாய்ஸ் மட்டும் கேட்குது. பாரதி ரொம்ப பதட்டப்படுறாங்க. என்ன ஆச்சு, யார் பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு, உனக்கு வேண்டியவங்களுக்கு ஒருத்தங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இப்போ வரப்போகுது, அவங்கள போய் நீ முதல்ல காப்பாற்று, போ போ அப்படிங்கிறாங்க. அது வந்து வாசு பேசுகிற மாதிரியே வந்து காட்டுறாங்க நமக்கு. இல்லை எனக்கு யார் பேசுகிறீங்கன்னே தெரில, என்னென்ன யாருக்கு ஆபத்து அப்படின்னு கேட்டோன்னே கரெக்டாக அப்போ தான் சொல்கிறாங்க, நீ இப்போ யாருக்காக விளக்கு போட்டையோ அவருக்கு தான் ஆபத்து, முதல்ல ஓடு, இங்கேருந்து ஓடு அப்படின்னு சொன்னோன்னே பதறி அடிச்சுக்கிட்டு வந்து பாரதி வந்து ஓடி வராங்க. ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. கோவிலை விட்டு போகலான்னு யார்கிட்டையும் சொல்லாமல் ஆதி ஃபோன் வந்து நாட் ரீச்சபிளே இருக்கறனால ரொம்ப பதட்டத்தில் இருக்கப்ப பாரதி வந்து அந்த வழியாக வர்ற வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. அப்போ தான் வந்து அந்த யாருன்னா அறிவு ரெடி பண்ண வந்து அந்த ரவுடிங்கை வந்து வண்டியவே நிப்பாட்டிடுறாங்க பாரதி. நிப்பாட்டினதுக்கப்புறம் அதே இதில் லிஃப்ட்டு கேட்டு உக்காந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை காப்பாற்றுங்க அப்படின்னா, சரி விடு ஏற்றிட்டு போவோம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போ போகிறாங்க. அந்த பாரதி பின்னாடி உட்காந்துருக்காங்க. அதே சமயத்தில் வாசுவை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி அப்படி தப்பு பண்ணிட்டோமே, இடிச்சிட்டோமே, அது பரவாயில்லையா அப்படின்னோடனே பேர் சொல்லாமல் சொல்கிறாங்க. இப்போ பரவாயில்ல, காசு கொடுத்தாங்க நம்ம செய்கிறோம், அதை பற்றி நமக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு பாரதி முன்னாடியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எதுவும் தெரியாது. அந்த பக்கம் ஆதி வந்து கரெக்டாக வந்து காரை நிப்பாட்டிட்டு வாசு அடிப்பட்ட இடத்துல வந்து நிற்கிறாப்புல. இந்த பக்கம் பாரதி வந்துட்டு இருக்காங்க. செம்ம பரபரப்பாக அதோட முடிச்சிருந்தாங்கன்னு.